இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சிறையில் உள்ள கொலையாளிகளின் வழக்கு செலவிற்காக கஞ்சா விற்ற மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதிக்குட்பட்ட சுற்றுப்புறங்களில் உள்ள ஹோட்டல்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் இடுகாடு பகுதிகளில் கஞ்சா விற்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அப்பொழுது விசாரணை செய்ததில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் ரவுடியான பங்கூரை சேர்ந்த சதீஷ் என்பவர் தனது நண்பர்களுடன் ஒடிசா சென்று வந்தது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மேற்கு சரக கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பெயரில் காவல்துறையினர் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார், பங்கூரை சேர்ந்த சதீஷ்குமார் ஆகிய இருவரையும் கண்காணித்து வந்துள்ளனர். அப்பொழுது அவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவது உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து இரண்டு கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சதீஷ்குமார் சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு சண்டை வழக்கிற்காக சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது கடந்த ஆண்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட வில்லியனூர் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் செந்தில்குமார் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கொலையாளியான நித்யானந்தம், ராஜா மற்றும் சிவசங்கர் ஆகியோருடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளதாகவும், அப்பொழுது அவர்கள் தங்கள் சிறையில் இருந்து கொண்டே வழக்கை நடத்த சிரமமாக உள்ளதால் வட மாநிலத்தில் இருந்து கஞ்சா வாங்கி வந்து அதனை புதுச்சேரியில் விற்பனை செய்து அதில் வரும் அதிக லாபத்தில் தங்களின் வழக்கு செலவை பார்க்க வேண்டும் என சதீஷிடம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கஞ்சா வாங்க முதலீடாக சுபாஷ் என்கின்ற நபரிடம் சாராயக்கடை வியாபாரி ஒருவரிடமும் பணம் பெற்ற சதீஷ் தனது நண்பர்களான வினோத்குமார் மற்றும் தசரதனுடன் சேர்ந்து ஒடிசா மாநிலத்திற்கு சென்று ஐந்து கிலோ கஞ்சா வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்வதும், மேலும் கஞ்சா விற்பனை குறித்து சிறையில் இருந்த ராஜா அவ்வப்பொழுது அவர்களிடம் செல்போன் மூலமாக பேசி வந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து தசரதனை கைது செய்த காவல்துறை அவரிடம் இருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோ கஞ்சா பொட்டலங்களையும் செல்போன்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள சுபாஷ் மற்றும் சாராயக்கடை உரிமையாளரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் A M N TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.